Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அடுத்துள்ள புளியங்குடி வனத்துறை அலுவலகம் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆரியங்காவு கருப்பசாமி கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி முதல் தேதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் புரட்டாசி முதல் நாளான இன்று திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழா காலை முதல் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து மாலை நேரம் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தி ஓராம் ஆண்டாக தீமிதி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். புளியங்குடி பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு மேல் கடுமையாக விரதம் இருந்து தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இன்னும் சில பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து நகரின் முக்கிய வீதிகளில் உலா வந்து ஸ்ரீ ஆரியங்காவு கருப்பசாமி கோவிலுக்கு கொண்டு வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று தொடங்கி நடைபெற்று வரும் இந்த திருவிழா மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. புளியங்குடி சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை புளியங்குடி டிஎஸ்பி வெங்கடேஷ் தலைமையில் காவல்துறையினர் சிறப்பாக செய்து இருந்தது குறிப்பிடத்தக்கது.
நமது ஆலயத்தில் இருபத்தி ஓராவது ஆண்டு உறுதுணையாகவும் பக்க சங்கத்தாகவும் இருந்து இந்த விழாவுக்கு பாதுகாப்பு சிறந்த முறையில் அமைத்துள்ள அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா பிளாட்பார்ம்ல வாங்க, கீழே இறங்காங்க.